Hi friends, இன்னைக்கு சூப்பரான இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி தாங்க பார்க்க போகிறோம். குழம்பு வைக்க டைம் இல்லாதப்போ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம கோவிலெல்லாம் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான புளியோதரை பொடி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சூப்பரான புளியோதரை பொடி ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் பேன் வச்சிருக்கேங்க. அரை கப் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் போல உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ரெண்டுமே நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி நிறம் மாறி வரும்போது நம்ம வந்து எடுத்துருவோம். நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்ல வந்து கொட்டி வச்சுக்கலாம். மெஷர்மெண்ட்ஸுக்கு நீங்க வீட்டில் இருக்கிற டம்ளரோ கப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அதே கடாயில ஒரு டீஸ்பூன் போல வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் போல குருமிளகு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் போல குருமிளகு சேர்த்துட்டேங்க. ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா வறுத்துட்டேன். இப்போ அதையும் அதே தட்டில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் போல மல்லி வந்து சேர்த்துருக்கேங்க. மல்லி விதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் போல எள்ளு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பெள்ளு இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூட்டுக்கே எள்ளு வந்து வெ வெடிச்சு வந்துடும். மல்லியும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் வறுத்து கொட்டி வச்சிருக்கிற அதே பிளேட்லயே வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒரு கா சின்னதா ஒரு சில்லு தேங்காய் வந்து கட் பண்ணியிருக்கேன், அதை வந்து சேர்த்திருக்கேன். தேங்காய் வந்து நான் பச்சை தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கிறனால நல்லா ஈரம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். என்கிட்ட பச்சை தேங்காய் தான் இருக்கிறனால நான் ஒரு சில்லு போல தேங்காவை கட் பண்ணி சேர்த்து நல்லா ஈரம் போகிற அளவுக்கு வறுத்துட்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம வறுத்த தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்துருச்சு. இதை வந்து அதே பிளேட்ல நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேன்ல ஒரு பத்து வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. மிளகாயையும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா கையில் எடுத்து உடச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உடையணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தீங்கன்னா தான் சரியா இருக்கும். ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கருவேப்பிலை வந்து கரிஞ்சு போயிடும். இப்போ கருவேப்பிலை நல்லா வந்து வறுத்துட்டேன். இதையும் அதே பிளேட்லயே கொட்டி வச்சுக்கலாம். வரமிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துருவோம்.
இப்போ அதே பேன்ல ஒரு பிடி அளவுக்கு, அதாவது ஒரு ஆரஞ்சு சைஸ், பெரிய ஆரஞ்சு சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேங்க. புளி வந்து கூட்டி குறைச்சி நீங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு அதிகமா புளிப்புத்தன்மை பிடிக்கும்னா நீங்க புளி வந்து அதிகமா சேர்த்துக்கலாம். இல்ல கம்மியா வேணும், புளி அதிகமா வேண்டாம் அப்படின்னா நீங்க புளி வந்து கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்ப நான் ஒரு பெரிய ஆரஞ்சு சைஸ் புளிய எடுத்திருக்கேன். இதையும் அதே பேன்ல ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லா பொருளையும் ஆயில் சேர்க்காம தான் வறுத்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஆயில் சேர்த்து கூட வறுத்துக்கலாம். ஆனா இந்த பொடியை நீங்க ஸ்டோர் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா வந்து ஆயில் சேர்க்கும் போது சீக்கிரமா சிக்கு வாசம் வந்துடும். அதனால நீங்க ஆயில் சேர்த்து வறுக்கிற மாதிரி இருந்தா நீங்க ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்ப புளி பாருங்க நல்லா வறுபட்டுருச்சு. அவ்வளவுதான். இதையும் அதே பிளேட்ல கொட்டிக்கலாம். இப்ப நம்ம வறுத்த பொருள் எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வறுத்த பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜார்ல சேர்த்துட்டேன். இப்போ தேவைக்கான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கோசா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் பவுடர் பெருங்காயம் யூஸ் பண்றதுனால இந்த டைம்ல சேர்த்துறேன். நீங்க கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ற மாதிரி இருந்தா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல நாட்டு சர்க்கரை யூஸ் பண்றேங்க. இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு இனிப்பு சுவை வராது, நல்லா புளியோதரை வந்து நல்ல டேஸ்டா இருக்கும். ஒரு டீஸ்பூன் போல நாட்டு சர்க்கரையையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப பாருங்க, நம்ம புளியோதரை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். நல்லா மணமான சூப்பரான புளியோதரை பொடி ரெடி. இப்போ நம்ம புளியோதரை சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். நான் என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாதனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுலயே ஒரு டீஸ்பூன் போல கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல நிலக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நிலக்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய கீறிட்டு சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம இந்த தாளிப்பை சுடு சாதத்தோட சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியா சாதம் வந்து வடிச்சு வச்சிருக்கேங்க. இந்த சாதத்துல நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நான் ஒரு அரை கிலோ சாதத்தை நல்லா வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன் உதிரி உதிரியா. அதோட நம்ம தாளிப்பை வந்து சேர்த்தாச்சு. இதோடவே ஒரு அரை கப் போல நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பொடி சேர்த்திருக்கேன். தேவைக்கான அளவுக்கு நீங்க பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொடி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப பாருங்க, நம்ம பொடி சேர்த்து ஃபுல்லா நல்லா சாதத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். சாதம் நல்லா உதிரி உதிரியா வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உப்பு சரியா இருக்கான்னு. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதனால இந்த டைமிங்ல ஒரு கால் டீஸ்பூன் போல உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சுவையான இன்ஸ்டன்ட் புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை நீங்க மூணு மாசம் வரைக்கும் வெளியவே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு காலையில லஞ்ச் பாக்ஸ்க்கு அவசர அவசரமா குழம்பு வச்சு கொடுக்க டைம் இல்லாதப்போ இந்த மாதிரி ஈஸியா இந்த புளியோதரை மிக்ஸ் வச்சு நீங்க சாதம் வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.